அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்க நல்லா இருக்கேன். என்னுடைய June மாத சேமிப்பு எவ்வளவு இருக்கு என்னது பார்க்கலாம். அந்த டிப்பை வந்து உங்களுக்கும் நான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஏன்னா இந்த ஜூலையில் நம்மளுடைய டார்கெட் எவ்வளோ எவ்வளோ பணம் நம்ம சேமிக்க போகிறோம் அப்படின்றது நம்ம ஒரு டார்கெட்டாக வச்சுக்கலாம். இந்த காசை நான் எப்படியெல்லாம் வந்து சேமித்தேன், எதுலேருந்து நான் எடுத்து வச்சேன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதனுடைய டிப்பை வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்களா? சம்பளம் வந்த உடனேயே நமக்கு என்ன வருமானம் வந்தாலும் பரவாயில்லைங்க. அப்போ அவர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அந்த வருமானத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு என்னால் வந்து அதுலேருந்து ஒரு ஐநூறுரூபா தான் வந்து எமர்ஜென்சி கேஷாக எடுத்து வைக்க முடியும்னு சொல்லி என்னுடைய பட்ஜெட் பிளானில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை போடுற ஐநூறுரூபா வந்து இந்த மாதிரி ஐநூறுரூபா நோட்டுங்களாக இருக்கும். இப்போ சம்பளம் வந்து நம்மளுக்கு ஃபோனில் தாங்க வந்துடுது. அதை வந்து எப்படி நாங்கள் போட முடியும் அப்படின்னா, இப்போ மாத செலவுக்காக நம்ம வந்து எடுத்துன்னு வரோம் இல்லைங்களா? அப்போ இது கூடவே வந்து நான் அதை எடுத்து தனியாக எடுத்துன்னு வந்துடுவேன். அந்த மாதிரி காசை வந்து உண்டியில் ஐநூறுரூபா போட்டுருவேன். இப்போ ஒரு சிலருக்கு வந்து திருப்பதி போகணும் அப்படின்னு பழக்கம் இருக்கும். இப்போ நாங்கள் கர்நாடகாவில் இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் தர்மஸ்தலா போகணும் அப்படின்னு இருப்போம். சம்பளம் வந்த உடனே ஒரு ஐநூறுரூபா அதுக்கு வேற உண்டியல் இருக்குது, அந்த உண்டியலில் வந்து ஐநூறுரூபா போட்டுருவோம். ஃபஸ்ட்டு நமக்கு வர காசு வீண் விரயங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு உண்டியல் சாமிக்காக எங்கேயாவது கோயில்களுக்காகன்னு ஒரு உண்டியல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஐநூறுரூபா போட்டுருங்க. இப்போ நான் வந்து என்னுடைய சம்பளத்தில் எமர்ஜென்சி கேஷாக வந்து ஒரு ஐநூறுரூபாய் எடுத்து தனியாக போட மாட்டேன், இதுலேயே போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறமா வந்து வாரம் வந்து நம்ம வெஜிடபிள், அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு அந்த மாதிரி வாங்குகிற பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான்வெஜ்ஜுக்காக வெஜிடபிளுக்காக ஒரு அமௌண்ட் ஒதுக்கியிருப்போம். நான் போக சொல்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு நூறுரூபா வந்து எடுத்து இதில் போட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா கையில் எவ்வளோ காசு எடுத்துன்னு போனாலும் செலவாயிடும். போக சொல்லவே நான் இதில் ஒரு நூறுரூபா நான் போட்டுட்டேன் அப்படின்னா அது தனித்தனியாக நூறுரூபா இருக்கும் பாருங்கள். இது ஒரு நாலு நோட் இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நாலு வாரங்களில் வந்து ஒரு நூறு நூறுரூபா போட்ட காசு இது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து வைக்கலாம். இது ஒரு சேவிங். ஏன்னா அப்போ தான் நம்ம மார்க்கெட் போக சொல்ல நம்ம கையில் இவ்வளோதான் இருக்குது, இதுக்குள்ளே நம்ம பார்த்து வாங்கிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்வோம். அந்தக்கு இந்த நூறுரூபா நோட்டு. இப்போ ஐம்பது ஐம்பது ரூபாய் நோட்டு பார்க்கலாம். இப்போ நான் டெய்லியும் வந்து முப்பது ரூபாய் எடுத்து வைக்கணும், டெய்லி வந்து ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவேன். ஏன்னா மாத செலவுக்காக நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்க சொல்ல எவ்வளோ காசு இருந்தாலும் செலவாகுது அப்படின்ற நிலமையில என் கிள்ளை எப்பெல்லாம் வந்து பணம் ஏதாவது கடைக்கு போகணும் அப்படின்ட்டு போகிறனோ அதில் எப்படியாவது ஐம்பது ரூபாய் மீத்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி எட்டுன்னு வந்து போடுற ஐம்பது ரூபாய் நோட்டுகள் இருக்கும். எப்பயாச்சும் வந்து சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஐம்பது ரூபாயெல்லாம் எடுத்திருப்பேன். எடுத்துட்டு இந்த நூறுரூபாவோ ஐநூறுரூபாவோ போட்டது உண்டு. அதனால் வந்து எனக்கு ஐம்பது ரூபாய் கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய கடைக்கு போக சொல்லலாம் வந்து இந்த ஐம்பது ரூபா நோட்டு போட்டது தான் அதிகமாக இருந்திருக்கு. சில்லறைக்காக எடுத்திருக்கேன் ஆச்சுங்களா. அதே மாதிரி புது நோட்டு எப்போ என் கைக்கு வந்து புது நோட்டாக கிடைக்குதோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் அந்த காசையும் இது நான் என் கைக்கு வர சொல்ல எடுத்து போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் வந்து அந்த பத்து ரூபா நோட்டு, இரநூறுபா நோட்டு இதெல்லாம் வந்து புது நோட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு மாதத்தில் வந்து எடுத்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு மாதத்தில் ஒரு ஐநூறுரூபா தானாங்க சிஸ்டர் இருக்கும். இங்கே வந்து தனியாக நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாதம் சேர்த்த காசை தனியாக வந்து எடுத்து வச்சுருப்பேன். இன்னொரு மாதம் வந்து இதில் இதில் சேர்த்து வச்சுருவேன். இது தனியாக வந்து மாதமெல்லாம் சேர்த்து தனியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து மாதம் மாதம் சேக்கு சேமிக்கிறோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து வீட்டுக்காக செலவு பண்ணாதீங்க. அந்த காசை அம்மா அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வருடம் ஆகும் இல்லைங்களா, அந்த ஒரு வருடம் ஆக சொல்ல மொத்த பணையும் எடுத்துட்டு போயிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஏதாச்சும் இந்த காசில் ஏதாவது ஒரு கோல்டு வருமா, காயின் வருமா, இல்லை என்னுடைய குழந்தைங்களுக்காக ஏதாவது ஒரு சின்ன பொருளாக வாங்க முடியுமா அப்படின்னு வாங்குறது தான் வந்து தனியாக வந்து இங்கே எடுத்து வச்சுருப்பேன். இதுக்கு முன்னாடி ஆறு மாசமாக எடுத்து வச்ச காசுங்க கீழே வந்து தனியாக கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி வந்து சேமிப்பேன். இதுதான் வந்து என்னுடைய ஒரு மாத சேமிப்பு உண்டியல். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சேவிங் வீடியோ வேணும், பிடிக்குதுங்க எங்களுக்கு போடுங்கன்னா இந்த மாதிரியும் நான் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து June மாதத்துக்கு எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்ற டிப் வந்து நான் இப்போ சில விஷயங்கள்ல சொன்னதில் தெரிஞ்சிருக்கோம். ஒரு அஞ்சே பாயிண்ட்டு தாங்க. புது நோட்டு இருக்கிறப்ப போடணும். மாத சம்பளம் வந்த உடனே ஒரு ஐநூறுரூபா வந்து எமர்ஜென்சி கேஷாக எடுத்து வச்சிடணும். வாரம் வாரம் வந்து நம்ம செலவு செய்ய சொல்ல மார்க்கெட்டுக்குன்னு போக சொல்ல நூறு நூறுரூபா வந்து எடுத்து போட்டுட்டு போகணும். அது ஒன்றாச்சு. எப்பெல்லாம் வந்து கடைக்கு போகணும் ஏதாச்சும் வாங்கணும்னு போகிறோமோ அதில் இருக்குன்னு ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து போடுறது, சில்லறை காசை வந்து மாற்றி நோட்டாக எடுத்து போடுறது, இந்த மாதிரி சேர்த்து என்னுடைய ஒரு மாதத்தில் வந்து நான் வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டு சேமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து எனக்கு என்னுடைய ஆறு மாத சேமிப்பு. இது அப்படியே வந்து திரும்ப நான் மூடி வச்சிடுறேன். இது ஃபுல்லாக எண்ணிட்டு நான் வந்து இந்த மாதம் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த உண்டியலில் லாஸ்ட்டாக ஒரு வருஷத்தில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி அது ஒரு வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்காக இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கேன். பட்ஜெட் எப்படி போடலாம், செலவுலேயே எப்படி சேமிக்கிறது, இல்லத்தரசிகள் வேலைக்கு போகாமே ஒரு லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துல எப்படி சேமிக்கலாம், இந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்கு. இல்லை ஏதாச்சும் வீடியோ வேணும் எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
June மாதம் சேமிப்பில் என்னுடைய பணம் எவ்வளோ இருக்குன்னா இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் இருக்குது. இந்த ஜூலை மாதம் என்னுடைய டார்கெட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு சேர்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பார்க்கலாங்க, இந்த ஜூலை மாதம் என்னுடைய டார்கெட்டை அவ்வளோ பணம் என்னால் சேமிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாரு. லைக் பண்ண மறக்காதீங்க.